அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் ச.திருமாஎரோனி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர் திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் ஆணைக்கு இணங்க வருகிற ஜூன் 14 ஒட்டுமொத்த சிறுத்தைகளும் திருச்சியை நோக்கி பயணத்தை மேற்கொள்வோம். மக்கள் மத சார்பினை காப்போம் பேரணி மாபெரும் வரலாற்று பேரணியாக அமைந்திட களத்தில் உழைத்திடுவோம். பொறியாளர் ச.திருமாஎரோனி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சார்பாக அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். களத்தில் களமாடக்கூடிய கள போராளிகளும் களங்காணும் இளம் சிறுத்தைகளும் தாய் சிறுத்தைகளும் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளும் தவறாமல் இந்த பேரணியில் கலந்து கொண்டு மாபெரும் வரலாற்று பேரணியாக அமைந்திட வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்து இந்த பேரணி கண்டன பேரணி நாடு முழுவதும் தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே அங்கங்கு இருக்கின்ற ஒட்டுமொத்த சிறுத்தைகளும் ஓரிடத்தில் திருச்சியில் அணிதிரண்டு மாபெரும் வரலாற்று பேரணியாகவும் RSS BJP Sangh Parivar கும்பலுக்கு இந்த பேரணி மிகப்பெரிய சவுக்கடியாகவும் இந்துவாத மதவாத கும்பலுக்கு இது சவுக்கடியாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த பேரணிக்கு அனைவரையும் தவறாமல் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி.